கான்ஷியஸ்னஸ் மூலமாக மட்டுமே நாம் பல்வேறு டைமென்ஷன்ஸை உணர முடியும். நம் மனித உடல் நாம் நாம் மற்ற கான் டைமென்ஷன்ஸ் பார்ப்பதற்கும் உணர்வதற்கும் தடையாக உள்ளது. நம்மை நாம் ஒரு உடலாக மட்டுமே நினைக்கிறோம். நம்மை ஒரு ஈகோவாக உணர்கிறோம். நம் உடலில் எல்லா பகுதிகள் பகுதிகளுக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுப்பது போல நம் ஆன்மா என்கிற விஷயத்தை நாம் உணர்வதே இல்லை. நம் ஆன்மா அல்லது கான்சியஸ்னஸ் ஒரு விபத்து அல்ல. அது நம்முடைய ஒவ்வொரு விஷயத்தையும் அதிக கவனத்துடன் செதுக்குகிறது. நாம் உணராத இந்த ஆன்மா அல்லது கான்சியஸ்னஸ் என்ற விஷயம்தான் நம்மை ஒவ்வொரு கணமும் வழிநடத்துகிறது. நம்முடைய ஈகோ நம் ஆன்மாவை புரிந்து கொள்வதோ அதை மதிப்பதோ கிடையாது. நம்முடைய எல்லா பிற